ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
இயற்கை என்றால் என்ன, அதோடைய சக்தி என்ன தெரிஞ்சாமல் விளையாட்டுத்தனமாகவும் விஞ்ஞானத்துறையில் நாம் இறங்கி விடுகிறோம். விஞ்ஞானத்துறையிலே இறங்கிற பொழுது வீண் விளைவுகள் ஏற்படுகிறது. இந்த சினிமான்ற துறையிலும் டிவின்ற துறையிலும் எதனை பொறுப்பும் அதை பார்த்து அழிவதுண்டு, அதால் ஆக்குவதுண்டு, அழிவு அதிகம் உண்டு, அழிவு அதிகம் உண்டு. அழுக்குகள் சேரும் பொழுது அழுகி நாற்றம் எடுக்கும். அழுக்குகள் சேரும் பொழுது பேன் உற்பத்தி ஆகும். அழுக்குகள் சேரும் பொழுது அதை அழுக்காக அகற்றிவிட்டு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தி நல்ல உயிர் ஏற்படும். எப்படி ஒரு தென்னை மரம் நட்டு பலன் தருகிறதோ அதை பிள்ளையை பெற்றாலும் கண்ணீர்னு சொல்லுவாங்க, தென்னை மலை எடுத்தாலும் இளைஞர் என்று சொல்வது போன்று பழமொழிகள் உண்டு. அன்று இருந்த அனைத்தவரும் பழைய காலத்து கல்வெட்டுகள் மூலமாகவும் நூல் வடிவம் மூலமாகவும் பெரியவர்கள் மூலமாகவும் வாயிலாக வாயிலாகவே வளர்ந்து கொண்டு இருந்தது. அந்த பரம்பரையை கடைபிடித்து வரும்போது பாசம் இருந்தது, நேசம் இருந்தது, உறவு இருந்தது. இப்போது பாய பாயசம் இருக்க டம்ளர் இருக்கிற வரைக்கும் பாசம் இருக்கிறது. பாயசம் சாப்பிட்டு போன பிறகு காலியான போது பாசம் இல்லாமல் பாயசமாக மாறுகிறது. கையிலே டம்ளர் இருக்கும்போது பாயசம் இருக்கும்போது பாசம் இருக்கிறது. பாசம் பாயசம் அகன்று விட்ட பிறகு பாசம் போய்விடுகிறது, இனிப்பும் போய்விடுகிறது. அது ஒரு காலம் வருகிறது. வருகிற காலம் பொல்லாத காலம். அதே வருஷ வருஷம் பொல்லாத காலம் பொல்லாத காலம் என்றால் இயற்கையை உணரவில்லை. எப்பொழுது தாய் தந்தையை நம்ம வணங்குறோமோ, எப்பொழுது பெரியவர்கள் அனைத்தும் வீட்டில் வைத்து வணங்குறோமோ, எப்பொழுது வீட்டில் வைத்து குடும்பத்தோடு இருக்கிறோமோ, கூட்டு குடும்பத்தில் தான் வாழ்வு உண்டு, கூட்டு பொருள் ருசி உண்டு, கூட்டு பேச்சல் நல்லது உண்டு, அறிவு உண்டு. சிறு பிள்ளையானாலும் பெரிய பிள்ளை நடுப்பிள்ளையானாலும் அவர் ஒவ்வொரு துறையிலும் கருத்துக்கள் உண்டு. அனைத்தும் இருக்கும்போது ஆற்று மூலமாக ரத்தம் இயங்க நின்று அது மூளைக்கு சென்றுதான் அதை பிரித்து இன்னார் என்ன செய்வது உண்டு. மூளைக்கு செல்லாமல் இருந்தால் கை இயங்குவதில்லை, பார்வை இயங்குவதில்லை, கால் இயங்குவதில்லை, எது செயல்படுவது கிடையாது மகனே. மூளைக்கு மூளைக்கு ரத்த ஓட்டம் கிடையாது. அதனால் அனைத்தையும் இயங்குன்னு சொல்வது உண்டு. அதுபோல் காற்று நல்ல காற்றோட்டம் உண்டு. நல்ல நிலையில் இருக்கும்போது நல்ல உணவு நல்ல செயல் செயல்பட வேண்டும். நல்லது செய்யும்போது செய்யும்போதும் முடிந்த அளவுக்கு முயற்சி எடுப்போம், முடிந்த அளவுக்கு நல்ல செய்வோம், முயற்சி செயல்பாடு பண்ணுவோம். பெற்றெடுத்தாவது தர்மம் என்று சொல்வது பழமொழிகள் உண்டு. அதை பெற்றெடுத்தல் செய்யும் பொழுது அது தன்மையில் உண்டு.
omsakthi. இந்த இனிய நவராத்திரி தினத்தில் மருவூரிலே மஞ்சள் காப்பணிந்து அன்னை Adhiparasakthi அலங்காரத்தில் வீற்றிருக்கும் அன்னையை வேண்டி குருவருள் திருவருளுடன் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெறும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. நவராத்திரி விழா நாட்களில் இரண்டு வேளை மட்டுமே உணவு உண்டு அகண்ட ஜோதி தரிசனம் செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை தஞ்சாவூர், திண்டுக்கல் மாவட்டங்கள், மகாராஷ்டிரா மாநிலம் மற்றும் ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, சுவிஸ் நாடுகளைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை கடலூர் மாவட்டம், கர்நாடகா மாநிலம் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா நாடுகளைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, BangaruAmma வாழ்க. அன்னையின் அருளால் வாழும் பல பல கோடான கோடி குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று சக்தி. என்னோட பேர் கார்த்திக். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பொதுமன்றம். அம்மாவுடைய அற்புதங்களை வந்து சொல்லணும்னா ஏராளம். அம்மாவுடைய அற்புதங்கள் சொல்லணும்னா டைமே பத்தாது. ஒரு எல்லாருடைய ஒவ்வொரு செவ்வாடைகளுடைய வாழ்க்கையிலையும் அம்மா இவ்வளோ ஏராளமாக அற்புதம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் பண்ண அற்புதத்தை பற்றி சொல்லணும்னா, பொதுவாக அம்மாவோட எல்லா விழாவுமே ஒரு ஒரு முக்கியமான சிறப்பு பெறும். அந்த ஒரு ஒரு விழாவிலையும் ஒரு ஒரு அற்புதங்கள் அம்மா பண்ணுவாங்க. அந்த மாதிரி நவராத்திரி விழாவோட சிறப்பை பற்றி சொல்லணும்னா, அம்மா நம்மளுக்கு வந்து முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி அகண்டம் ஏற்றி, அம்மாவோட திருநாவால் அகண்டம் ஏற்றி நம்மளுக்கு ஒளி வீசி நம்மளுடைய வாழை வந்து புதுப்பிக்கிறாங்க. அந்த முக்கூட்டு எண்ணெய் வந்து பல்வேறு நோய்களுக்கு வந்து மருந்தாக அமையுது. எங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும்போது நாங்கள் அந்த எண்ணெயை தேய்ச்சி தான் எங்கள் அப்பாவுக்கு அந்த ஹார்ட் பிரச்சனை வந்து இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா நல்லா இருக்காங்க. அம்மாவோட முக்கூட்டு எண்ணெயோட பெருமையை எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு அம்மாவோட முக்கூட்டு எண்ணெயை பயன்படுத்தி எல்லா இப்போ இருக்கிற புது புது நோய்கள்ல இருந்து நிவாரணம் பெறணும்னு அம்மாவோட அருளால் வேண்டிக்கிற சக்தி. அதுக்கு அடுத்து வந்து அம்மா நவராத்திரி காப்பு கொடுத்துருக்காங்க. நவராத்திரி விழாவில் நவராத்திரி காப்பு வந்து எல்லாருக்குமே வந்து பெரும் துணையாக காப்பாக வந்து அமையும் வாழ்க்கைக்கு அப்படின்றதுனால தான் அம்மா காப்புக்கு பதிவு பண்ணி இந்த காப்பு, அம்மா வேப்பிலை காப்பு, குங்கும காப்பு, துளசி காப்பு, ஒன்பது பத்து வகையான காப்புகள் நமக்கு கொடுத்துருக்காங்க சக்தி. உங்களால் எது எந்த காப்புல பண்ண முடியுமோ, உங்களுக்கு எது பிடிக்குமோ, அம்மா உங்களுக்கு எதெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அந்த காப்பு கண்டிப்பாக பதிவு பண்ணி நவராத்திரி விழாவை சிறப்பாக கொண்டாடணும் சக்தி. அதே மாதிரி நவராத்திரி காப்பை பற்றி ஒரு சொ அற்புதங்கள் சொல்லணும்னா, எங்களுக்குமே வந்து நவராத்திரி காப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப வருஷமாகவே ஆசை. எங்கள் மன்றத்தில் வர சக்திங்க வந்து நீங்கள் வாங்க எங்கள் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க ஒரு ரெண்டு முறை. அடுத்த முறை நாங்கள் அம்மா அடுத்த முறை நாங்களே வந்து பதிவு பண்ணிட்டு தனியாக காப்புக்கு வரணுமா அப்படின்னு ப்ரே பண்ணிக்கிட்டு அம்மா கிட்ட போன வருஷம் இருந்தோம் சக்தி. அப்போ வந்து போன வருஷம் தான் முதல் காப்பு நாங்கள் தனியாக கட்டி அம்மாவுடைய அருளால் மஞ்சள் காப்பு எங்களுக்கு உணர்த்துனாங்க அம்மா. மஞ்சள் காப்பு கட்டணும். மஞ்சள் காப்பு கட்டி நாங்கள் அம்மா கிட்ட வந்து சிறப்பாக அம்மாவுடைய அருளால் நல்லபடியாக எல்லாமே எங்கள் குடும்பத்தில் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த மஞ்சள் காப்பு கட்டின மறு வருஷமே எங்களுக்கு நல்லபடியாக அம்மா சிறப்பான ஒரு வீடு அமைச்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு வருஷமும் அம்மாவுடைய விழால ஒன்று ஒன்று பண்ணி கொடுப்பாங்க சக்தி. கண்டிப்பாக எல்லாருமே நவராத்திரி காப்பு மற்றும் முக்கூட்டி எண்ணெய் ஊற்றி அகண்ட தரிசனம் செய்து அம்மாவுடைய அருள் பெருங்க சக்தி. omsakthi. குருவாழ்க, பங்காரமா வாழ்க.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. கவனம் சிதறுவதால் நாம் ஏமாறுகிறோம். அம்மாவை உறுதியாக பிடி, கவனம் சிதறாமல் பிடி, ஏமாற மாட்டாய் என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள். கடந்த நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பிரான்ஸ் ஓபேவில்லியே Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் சிறப்பு பூஜை செய்து சிறப்பு அலங்காரம் செய்து கேக் வெட்டி ஆன்மீக குரு அருள் திரு அம்மா திருமதி அம்மா அவர்களின் ஐம்பத்து ஆறாவது திருமண நாள் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.